பகலெல்லாம் அல்லாஹ் எதிர்பார்ப்பில் இருக்கிறான். எதற்கு? இரவில் பாவம் செய்தவர்கள் பகலில் மன்னிப்பு கேட்டுவிட மாட்டார்களா என்ற இயக்கத்தில். இரவெல்லாம் அல்லாஹ் எதிர்பார்த்து காத்திருக்கிறான். எதற்கு? பகலில் பாவம் செய்தவர்கள் இரவில் மன்னிப்பு கேட்க மாட்டார்களா என்ற எண்ணத்தில். ஆக மொத்தல் மொத்தத்தில் அல்லாஹ்விற்கு பிடித்தது அடியார்களை மன்னிப்பது. அல்லாஹ்விற்கு பிடித்தது அடியார்கள் தன்னிடத்திலே மன்னிப்பு கேட்பது. மன் லசிமல் இஸ்திக்ஃபார், யார் பாவ மன்னிப்பை வளமையாக்கிக் கொள்கிறாரோ, அதை இறுக்கமாக பிடித்துக் கொள்கிறாரோ, ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதை விரும்புகிறாரோ, மூன்று பாக்கியத்தை அல்லாஹ் அவருக்கு தருவான். ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி தீக்கின் ஹரஜா, எல்லா நெருக்கடியிலிருந்தும் அவருக்கு முதலிலே விடுதலையை தருவான். அவர் உலகலா உலக ரீதியில் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நெருக்கடிகள், மனக்குழப்பங்கள் எல்லாத்திலிருந்தும் முதல்ல அவருக்கு ரிலாக்ஸ கொடுப்பான். அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒமின் குல்லி ஹம்மின் ஹரஜா, அவர் மனதை போட்டு அழுத்தி கொண்டிருக்கக்கூடிய மன பாரத்தை எல்லாம் பாவ மன்னிப்பை கொண்டு அல்லாஹ் நீக்குவான், மனதிற்கு அமைதியை தருவான். வரஸ்ஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப், அவர் நாடாத புறத்திலிருந்து அவருக்கு ரிஸ்கை கொண்டு வந்து கொட்டுவான். இந்த மூன்றும் யாருக்கு அல்லாஹ் தருவான் என்றால், யார் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களுக்கு தருவான்.